இரண்டாயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த கிரேக்க ஓவியங்கள் கண்டுபிடிப்பு. இத்தாலியில் மிகவும் பழமை வாய்ந்த நகரமான போம்பியில் தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் இரண்டாயிரம் ஆண்டுகள் பழமையான கல்லறை மற்றும் ஓவியங்களை கண்டுபிடித்துள்ளனர். இதன் மூலம் அந்த காலகட்டத்தில் வாழ்ந்த மக்களின் நாகரிகம் மற்றும் கலாச்சாரங்களை அறிந்து கொள்ள அது உதவும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இத்தாலியின் பழமை வாய்ந்த நகரமாக கருதப்படும் இந்த போம்பி வெசுவியல் எரிமலையின் வெடிப்பின் காரணமாக முற்றிலும் அழிந்தது. அந்த வகையில் சமீப காலமாக தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் அந்த பகுதியில் ஆராய்ச்சி செய்து வருகின்றனர். இந்த நிலையில் தற்போது இரண்டாயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த கல்லறை ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. பலாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பெல்லாம் கல்லறை என்பது இறந்த மனிதர்களின் உடம்பை புதைக்கும் இடம் மட்டுமல்ல, அப்போதைய அடையாளங்களை சேகரித்து எதிர்காலத்தில் வாழும் மக்களுக்கு காண்பிப்பதற்குத்தான் அந்த கல்லறையில் அவர்களுடன் அவர்களுடைய பொருட்களும் சேர்த்து வைக்கப்படும். அதுவே எதிர்காலத்தில் வாழ்பவர்களுக்கு அன்றைய நாகரிகத்தை எடுத்துச் சொல்லும் என்பது அவர்களின் நம்பிக்கையாக இருந்தது. இந்த நிலையில்தான் செர்பரஸ் கல்லறை என்று அழைக்கப்படும் இந்த கல்லறையில் பண்டைய கிரேக்க புராணங்களில் குறிப்பிடப்பட்டுள்ள மூன்று தலை கொண்ட நாய் சுவர் ஓவியம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. பூமிக்கு கீழே உள்ள இந்த அறையை அருகில் உள்ள ஒரு வயலில் ரோமானிய கட்டுமானம் பற்றி ஆராய்ச்சி செய்யும் போதுதான் கண்டுபிடித்துள்ளார்கள். தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் ஏற்கனவே இந்த பகுதியில் காலத்தால் புதைக்கப்பட்ட ஏராளமான இடங்கள் கண்டறியப்பட்டிருக்கின்றன என்றும் ரோமானிய ஏகாதிபத்தியத்தின் சில இடங்களும் அவற்றுள் அடங்கும் என்றும் குறிப்பிட்டுள்ளார்கள். இப்போது கண்டறியப்பட்டுள்ள இந்த கல்லறையில் ஏராளமான சுவரோவியங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இதில் செர்பரஸ் ஓவியங்களை தவிர ஹெர்குலிஸ் என்ற கடவுள் உருவம் கொண்ட ஓவியமும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அதாவது கிரேக்க புராண கதைகளின்படி பாதாள லோகத்தை காத்து வந்த மூன்று தலை கொண்ட நாயை கொல்ல கிரேக்க கடவுளான ஹெர்குலிஸ் பாதாள லோகத்துக்கு சென்றார். அவர்களின் வித்தியாசமான ஓவியங்களும் இங்கே காணப்படுகின்றன. ஆராய்ச்சியாளர்கள் ஓப்பஸ் சென்ட்ரம் எனப்படும் கட்டுமான நுட்பத்தை பயன்படுத்தி கட்டப்பட்ட பண்டைய ரோமானிய சுவரை கண்டுபிடிக்கும் போது அந்த கல்லறை மற்றும் ஓவியங்கள் ஆகியவையும் பிடிபட்டன. இதையடுத்து தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் மூன்றாவது பெரிய நகரமாக இது இருக்கும் என்றும் இன்னும் எவ்வளவோ விஷயங்கள் புதைந்து இருக்கின்றன. இங்கு தோண்ட தோண்ட பல ஆச்சரியமான விஷயங்கள் கிடைக்கும். சில ஆண்டு காலமாக ஏராளமான விஷயங்கள் கண்டுபிடிக்கப்பட்டு வருகின்றன. இன்னும் கிடைக்கும் என்பதில் சந்தேகம் இல்லை. அதேபோல் கிடைத்த ஓவியங்கள், கல்லறைகள் ஆகியவற்றை பாதுகாப்பதும் அவசியம் என குறிப்பிட்டுள்ளார்கள்.